அது உங்களுக்கு வந்து
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பாம்பு பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்க பாம்பு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஒன்னோட ஒன்று மாட்டிக்கிட்டு சிக்கு மாட்டிட்டு நிற்கிது, வெளியில் வர முடியாம. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொட்டலை வச்சு இன்னைக்கு நம்ம வந்து பிரியாணி செஞ்சு செம்மையாக சாப்பிட போகிறோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரியாணியில் சிக்கனு மட்டன் இதுமாரி நம்ம போட்டு சாப்பிட்டு அழுத்து போயிருக்கோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து குடலில் நம்ம வந்து பிரியாணி செஞ்சு சூப்பராக சாப்பிடுறோம். அது நான் இன்னைக்கு செய்யலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் வராங்க, பிரியாணிக்குனே ஸ்பெஷல் மாஸ்டரு. மாஸ்டர் உள்ள வாங்க.
வணக்கம்ப்பா. வணக்கம்ப்பா.
பாருங்க, இவங்க தான் இன்னைக்கு வந்து குடல்ல பிரியாணி செய்ய போறாங்க. ஒரே கல்யாணத்தை ஒரே நிமிஷத்துல 10 கல்யாணத்துக்கு இவங்க சமைப்பாங்க. ராஜுபாபு மாஸ்டரு. அதுவும் பிரியாணி ஸ்பெஷல்னாலே பாத்தீங்கன்னா இவங்க தான் எங்க ஊர்ல. இவங்க தான் இன்னைக்கு நமக்கு சமைச்சு தர போறாங்க. அதுவும் வந்து குடல் பிரியாணி நமக்காக சமைக்க போறாங்க. இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நம்ம வந்து சமைக்க வேண்டியதான். முதல்ல அந்த குடலை என்ன செய்யணும் மாஸ்டர்?
அவிக்கணும், அவிக்கணும்.
அவிக்கணும். அவிச்சு இந்த மேலே உள்ள தோல்லாம் அவிக்கணும்.
உப்பு போட்டு அவிக்கணும். ஆமாம், சுத்தம் பண்ணிடணும்.
அவிச்சு சுத்தம் பண்ணிடணும். ம்
சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்தது மசாலா கொடுத்து பிரியாணியில் கலந்துருவேன்.
ம் ம்
சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ம்
சாப்பிட வச்சிருவா. சீக்கிரமாக உப்பு மட்டும். ஓகே, திறக்கவா?
ம்
இது முறையாக செய்யணும் செஞ்சா.
ம் உப்பு கல்லுப்பு போடணுமா?
உப்பு, சால்ட்டு இல்லை, சால்ட்டு
சரி, அந்த பின்னாடி இந்த அரிசி வச்சா வேலை ஆகுமா?
சால்ட்டு.
உப்பு நிறைய போடுறீங்க.
ஆமாம், உப்பு இருக்கணும்ல. அது உப்பு எடுக்காது. இந்த உப்பு வந்து எடுக்க ஏறாது.
கல்லுப்பு தான் போடணுமா?
ம்
ஃபோன் வருது திரும்ப ரிட்டனு. இந்தாங்க இந்தாங்க ஃபோன் உங்களுக்கு தான். நீங்கள் கொடுத்த நம்பர் தான். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பாம்பு பிரியாணி செய்ய போகிறோம்.
அது உங்களுக்கு வந்து
பாருங்க பாம்பு எப்படி இருக்கு பாருங்க, நல்லா ஒன்னோட ஒன்று மாட்டிக்கிட்டு சிக்கு மாட்டிட்டு நிற்கிது, வெளியில் வர முடியாமல். இதை அப்படியே உள்ளே போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். அதை மாஸ்டர், இந்த குடல் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நல்ல பயன்கள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஏன்பா அதில் வந்து உடம்புக்கு நன்மையானது, உடலில் வந்து புண்ணுகள், வேறு வந்து ஒரு உடம்புக்கு ஒரு நல்ல பொருள், தெம்பான பொருள்.
ஆ, தெம்பான பொருள்.
அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது, அது கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதனால் குடல் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம், கிரேவியை வச்சு சாப்பிட்லாம், வேறு குழம்ப வச்சு சாப்பிட்லாம், பிரியாணியில் செஞ்சு சாப்பிட்லாம்.
ம் ம் நம்ம செய்கிற மாதிரி பிரியாணியாக வச்சு செய்யலாம். ஆ, அது குளிர்ச்சியா?
பிரியாணி, குடல் பிரியாணி. குளிர்ச்சின்னு கிடையாது, அது உடம்புக்கு ஒரு நல்லது.
ஆ
அது குளிர்ச்சின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஆ ஆ பாட்டுக்களி குளிர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்காக கேட்குறேன்.
இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆட்டுக்கறி வந்து குளிர்ச்சின்னு சொல்லப்போனால் மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு சாப்பிடணும்.
மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு.
மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் ஆட்டுக்கறி.
ஆ, டெய்லியும் கோழி கறி.
டெய்லி கோழிக்கறி சாப்பிட்லாம். அது கோழி, அது வந்து உடம்பு ஊதி போயிடும், அது வேஸ்ட்டு.
வேஸ்ட்டு. இதோ இவனை மாதிரி மாப்பிள்ளை மாதிரி போயிட வேண்டியதான்.
கோழிக்கறி தின்னா டெய்லி தின்னா ஊறி போயிடும்.
ஆமாம், வெறும் ஆயில் உப்பு இது ரெண்டும் குறைங்க, உடம்பு நல்லா இருக்கும். உழைப்பு இருக்கணும், இது நல்லா இருக்கும். இதில் மசாலா கலக்கணும், அப்போ தான் அது நல்லா இருக்கும். மசாலா கலக்காமல் எந்த பொருளும் நல்லா இருக்காது, இல்லை தெரிஞ்சுக்குங்க.
ம்.
மசாலா கலக்காமல் எந்த பொருளுமே நல்லா இருக்காது.
இப்போ நீங்கள் வந்து பிரியாணிலாம் செய்கிறீங்களா? அதுக்கு நீங்களே மசாலா ரெடி பண்ணி செய்வீங்களா இல்லை வாங்கி செய்வீங்க?
ஆமாம், மசாலா நான் வந்து ரெடி பண்ணி நானே செய்வேன்.
ஆ ஆ
இஞ்சி பூண்டு, ஜீரகம், மிளகு ஜீரகம் நல்லா தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
ஒயிட் பெப்பரு, பிளாக் பெப்பரு, அஜினா மட்டும் சேர்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அஜினா மட்டும் சேர்க்க மாட்டேன், இயற்கையாக சேர்க்க மாட்டேன், நான் சேர்க்க மாட்டேன்.
அதே மாட்டா ஏதாவது நல்லா இருக்கும் மாஸ்டர். ம்,
அது இயற்கையாக நம்ம செய்து நானே கைப்படையாக செஞ்சு நான் சாப்பிட்றது.
ம் ம்.
ஆமாம், ஏன் நல்லா இருக்கும் உடம்புக்கு.
நல்லா வெந்துச்சுங்களா?
ராஜா வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு.
வெந்துச்சா?
ஏன்னா இதை சுத்தம் பண்ணணும், க்ளீன் பண்ணணும்,
இந்த குடல் வாசனையே இருக்காதுல்ல மாஸ்டர் செய்யும்போதே நமக்கு அந்த பிரியாணி ஃப்ளேவர் வந்துடும்.
சுத்தம் பண்ணணும். ஆமாம் ஆமாம், வாடை இருக்காது, சுத்தமாக இருக்கும்.
ம் ம் ம்.
எப்படி?
சுத்தமாக இருக்கும்.
ஆமாம், உடல் வந்து உடம்புக்கு நல்லது தான்.
ஆ.
அது செய்கிற முறை இருக்குது.
ம்.
எப்படி?
செய்கிற முறை இருக்குது.
முறை இருக்குது. வெந்துருச்சு வெந்துருச்சு.
ம்
ஆனால் அதை கொடுக்கும்போது இன்னொரு ஐட்டம் கொடுத்து நான் வேக வைப்பேன்.
ம் ம் ம்.
அப்போது இன்னும் சாஃப்ட் ஆகிடும். எப்படி?
இன்னும் சாஃப்டாகிடும்.
இன்னும் சாஃப்ட் ஆகிடும்.
இல்லை வெய்ய நாளில் சாப்பிட்லாம்.
உடம்பு நல்லது தான், உடம்பு நல்லது. அந்த சாறு வந்து இறங்கணும் கிரேவியில்.
ம் ம் ம்.
எப்படி?
சாறு இறங்கணும்.
இறங்கணும்.
அப்போ அந்த சாறு இறங்குனா தான் நல்லா அந்த திக்னஸ் நல்லா கொடுத்து இதாகும்.
அப்போ தான் taste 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 taste.
ம்.
ஓ, கறி பெஸ்ட்.
டேஸ்ட் இல்லாட்டி வேஸ்ட்டு.
கரெக்டாக சொன்னேன்.
மாஸ்டர், இது 250 பேர் சாப்பிட்லாம்ல?
எப்படி?
250 பேர் சாப்பிட்லாம்ல?
தாராளமாக சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம்.
தாராளமாக சாப்பிடலாமா? இதை ஆளுக்கு ஒரு பீஸ் கிடச்சா கூட போதும்.
ஆமாம்,
ரைஸ் கரெக்டாகுமா மாஸ்டர்?
போகிறோம்.
போடும்.
ரைஸ் 5 கிலோ போட்டுருவோம், 250 பேர் சாப்பிட்லாம்ல?
5 கிலோ, 5 கிலோ 25 பேர்.
5 கிலோ 25 பேர்.
வடிச்சு போடணுமா?
ஏய், இங்கே பாரு. இல்லை, எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு.
நண்பர்களே, நம்ம வந்து பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா கொட்டலை நல்லா சுத்தமாக அலசி வேறு லெவலில் எடுத்து வச்சிருக்கோம். சுத்தம் பண்ணி மாஸ்டர் அங்கே பிரியாணிக்கு வந்து என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்காங்க, ரெடி பண்ணுறாங்க. போய் பாத்திரம் அரிசி வேக வச்சுட்டு இருக்காங்க. மாஸ்டர், என்ன மாஸ்டர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு போல இருக்கு, நல்லா ரெட் ஆயிடுச்சு அதுக்குள்ளேயே.
ம் ஆமாப்பா, ரெட் ஆயிடுச்சுன்னா அது பிரியாணிக்கு தகுந்த கலர் கொடுத்தாதான் அந்த பிரியாணி ஆகும்.
ஆ ஆ
வெள்ளையாக இருந்தால் பிரியாணி ஆக முடியாது. யாரும் சொல்ல மாட்டாங்களே, சாதம்னு சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம்,
இப்போ இதில் என்ன செஞ்சீங்க? கலர் வந்துருக்குதே,
கலர் பவுடர் உடம்புக்கு மாஸ்டர்,
அது லைட்டாக கலர் பவுடர் கிடக்கும்.
கலர் போட்டுருங்க. நம்ம என்ன சாப்பிட்றோம் மாஸ்டர், இதுக்கு எதுக்கு மாஸ்டர் கலர் போட்டுரு?
ஆ அப்புறம் தான் இல்லை, இது அது ஒன்றும் கெடுதல் இல்லைப்பா, கெடுதல் இல்லை.
உடம்புக்கு கெட்டது தானே, கெடுதல் தானே.
பிரியாணினா இப்படி தான் செய்யணும், அப்போ தான் பிரியாணி எடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அடுத்தது மசாலா இருக்குது, ஒன்று ஒன்றா மசாலா போடணும்.
ம். இப்போ கல்யாணத்துக்குலாம் போனால் இது மாதிரி கலர் பவுடர் கலக்கலைன்னா ஏன் கேட்பாங்க? ஆ
ஆமாம், என்ன ஏன் வெள்ளையா போடுறேன்னா அது வந்து சாத்தியத்துக்கு ஆகாது.
ஆ
இதுதான் முறையே.
கலர் பவுடர் உடம்புக்கு கெட்டதுங்கிறாங்களே மாஸ்டர்.
ஆ ஆ
பிரியாணியில் வெடி பிரியாணியில் சுருக்கமாக சொன்னால் ரெண்டு பிரியாணி இருக்குது,
ம்
ம்.
வெடி பிரியாணி, தம் பிரியாணி.
ஆ ஆ
இது வெடி பிரியாணி.
வடி பிரியாணி.
ஓகேவா?
ம்.
ஆ
நிறைய பிரியாணி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
ஆ ஆ
இறால் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
வடி பிரியாணினா இதை வடித்து மசாலா போட்டு பசங்க.
மசாலா கொடுத்து ஏற்றுவேன். மறுபடியும்
அது நம்ம தக்காளி சாப்பாடு அப்படி தானே கிண்டுவாங்க, தக்காளி சோறும்.
தக்காளி சாதம் வேற, அது வேற டேஸ்ட்டு, இது வேற டேஸ்ட்டு.
ஆ, அது தக்காளி சாதம் சிக்கன் போட்டால் இல்லைம்மா சார், தக்காளி சாதத்தில் சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி ஆகும்ல.
ஐயோ, தக்காளி சாதம் அது வேற, இது வேற, ரெண்டும் ஒன்றா சாந்தியமாகாதுல்ல.
ம்.
ஆ ஆ.
ஏன் அது
அது அது ஏன் அதெல்லாம் அது என்ன கேள்வி இது? அது இதெல்லாம் அப்படிதான் இருக்கும். ஆமா சொல்லிட்டேன், இப்படி செஞ்சாதான் அதெல்லாம் வந்து சாத்தியமாகும்.
ம் சரி சரி, விறகு எடுத்துரு, விறகு எடுத்துரு, விறகு எடுத்துரு, விறகு எடுத்துரு, விறகு விறகு விறகு
ஆ, விறகு எடுத்துடணும். இப்போ இப்போ பருக்கா எடுத்துருங்க. அடுத்தது அந்த கலர் போடுங்க.
வடி வடி
இதை எப்படி,
இது இருக்கு மாஸ்டர்.
இந்த இதை எப்படி சரி வைங்க. இந்த மாதிரி இருந்தா என்ன, அதுலேயே சாதம் அதை பாரு உக்காந்துருச்சு.
ம். என்ன பயம் நீங்க இருக்கும்போது?
ஆ அது
ம். மாஸ்டர் இருக்க பயமே.
இப்போ எப்படி இருக்கு பார்த்தியா?
ஆ, சூப்பரா இருக்கு மாஸ்டர்.
எப்படி இருக்கு, எப்படி இருக்கு பிரியாணி?
சக்கா செவன்னு இருக்கு மாஸ்டர்.
ஆ அதான்.
ஆ.
அப்படியே அள்ளி சாப்பிட்டுக்கலாம் போல.
ஆ சாப்பிடுங்க, சாப்பிட.
வாசனமே வேறு லெவலில் வருது.
அண்ணா இதை கொஞ்சம் தூக்குங்க.
அது படுமா?
ஆ அதை வச்சு விடு, அதை வச்சு விடு. ஆ போடுற ராஜா.
என்ன ஆயில்னு சொல்லுங்க.
ம் சன்ஃப்ளவர், சன்ஃப்ளவர் வா.
ம்.
இது என்ன மாஸ்டர்? இது
இலை
பிரியாணி இல்லை இல்லை
என்ன இல்லை மாஸ்டர்?
பாசி பத்திரி, பாசி பத்திரி என்ன, கடல் பாசி.
பாசி பத்திரி, கடற்பாசி, பட்டை, அன்னாசிப்பூ,
ஓகேவா? பட்டை என்ன, அன்னாசிப்பூ, ஜாதிப்பூ.
ஜாதிப்பூ.
ஓகேவா?
ம்.
செஞ்சால் நல்ல விதமாக செய்யணும். எப்படி?
நல்ல விதமாக நற்குணமாக செய்யணும்.
ஆமாம், இல்லைன்னா செய்யக்கூடாது.
பட்டையை கலக்கணும்.
ஆமாம், ஓகேவா? ஓகேவா? ஆ வெங்காயம்.
ம்.
இல்லைம்மா.
வெங்காயம்.
ஓகேவா?
2 பேர் 4 கிலோ வெங்காயத்தை ஒரே ஆள் அப்படிருக்காங்க.
நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம
செக்கில் ஆட்டினதாலா?
தெக்குல ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய்.
செக்கு செக்கு செக்கு.
காலி மாஸ்டர். ஆ,
ஓகே ஓகே, தூக்கி போட்டுரு, அவ்வளோதான், தூக்கி போட்டுரு.
ம், தக்காளிங்களா?
தக்காளி
தக்காளி இதெல்லாம்
ஃபுல் தக்காளி போட்டுருமா மாஸ்டர்?
தக்காளி தக்காளி என்ன ஒரு அரை கிலோ தக்காளி,
மாஸ்டர் நீங்கள் அளவு சொல்லலையே, எவ்வளோ தக்காளி எவ்வளோ வெங்காயம் என்ன?
அரை கிலோ தக்காளி, வெங்காயம்
வெங்காயம் 1 கிலோ.
1 கிலோ வெங்காயம்,
ஆமாம்
அதாவது 5 கிலோ அரிசிக்கு எத்தனை கிலோ வெங்காயம்?
ஆமாம், 1 கிலோ வெங்காயம்,
1 கிலோ வெங்காயம்.
1 கிலோ வெங்காயம், அரை கிலோ அரிசி சேர்த்தா பிரமாதமாக ரெடி ஆகிடும்.
அரை கிலோ தக்காளி. ஆமாம்,
அரை கிலோ அரிசியா?
அது பேர் என்ன? அரை கிலோ தக்காளி.
ஏ
அதாவது 5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி சேர்த்தா போதும்.
ஆமாம், தக்காளி.
மாஸ்டர், வெங்காயம் தக்காளி வாசனையும் கம்ம கம்மன்னு இருக்கு மாஸ்டர்.
ம், அப்படியா?
ம்
பச்சை மிளகா சேர்க்கலீங்களா?
செஞ்சால் நல்ல விதமாக இருக்கணும்.
ம்
ஆ போடுங்க, ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக போடுங்க, தட்டி விடுங்க. காரஞ்சாரமாக இருக்கட்டும், நல்லா காரஞ்சாரமாக
காஞ்சானமாக இருக்கும்.
கொத்தமல்லி கரு. இது எவ்வளோ மாஸ்டர்?
இருந்தால் தான் நல்லா இருக்கும். இரு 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 இரு. ஆ, காரஞ்சாரமாக இருக்கணும்.
இது
இது காரப்பொடி ஒரு 5 பாக்கெட் போட்டுக்கலாம் மாஸ்டர்.
இஞ்சி அதை வை, ஏய் அதை வெய்யி, கீழே வை, கீழே வையி, அப்படியே வையி சும்மா.
5 பாக்கெட்டு மண் போட்டுருக்கா?
ஒன்று ஒரு decide mutton chicken masala, mutton masala, garam masala போடு.
இஞ்சி எத்தனை கிலோ?
சும்மா ஒரு 1 கிலோ தான்.
ம், பூண்டு?
சும்மா ஒரு
பூண்டு வந்து 1/4 கிலோ,
ம்
அரை கிலோ.
இஞ்சி ஒரு அரை கிலோ.
ம்
ஆமாம், garam masala, chicken masala,
ம்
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 mutton masala,
ம்
ம்
white pepper,
ம்
ம்
black pepper,
ம்
ம்
தனி தனி மிளகாத்தூள்.
தனி இதில் எவ்வளோ போட்டிருப்போம்னு சொல்லலாம்ல மாஸ்டர்?
சும்மா ஒரு 100 100 தான்.
100 100.
எல்லா மசாலும் 100 100.
100 100
ம்
மிளகு வந்து 50,
50
ம்
அதுமாரி காரத்தூள் 50.
50,
ம்
ஆ, ஓகே மாஸ்டர்.
இவ்வளோதான் மேட்ரு முடிஞ்சு.
சரிங்க மாஸ்டர். ஒயிட் பேப்பர் எங்கே இருக்குது?
ஒயிட் பெப்பரு இதெல்லாம் போட்டு வந்தோம், பின்னாடி இருக்குது, வச்சுருங்க, பாக்கெட் இருக்குது.
சரி சரி, வாங்கிட்டேன். அது போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படிப்பா பிடிப்பா?
ம் கரெக்டாக இருக்குமா மாஸ்டர்?
சால்ட் உப்பா, நெய் சால்ட் உப்பா, கல்லுப்பா?
சால்ட்டு சால்ட்டு சால்ட்டு.
சால்ட் உப்பா மாஸ்டர்.
ஆமாம்,
சால்ட் உப்புக்கும் கல் உப்புக்கும் என்ன வித்தியாசம் மாஸ்டர்? வித்தியாசம்?
சால்ட்டு உப்பு வந்து ரெண்டும் ஒன்றும் இல்லை.
ம்
சால்ட்டு உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் லைட்டாக ஏறும், கல் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஏறிடும்.
ம் ஜாஸ்தி வரும்.
இதுதான் வித்தியாசம்.
ம்
ஓ, இதான் வித்தியாசமா? நான் என்ன நினச்சேன், கல் உப்பு கல்லு கல்லாக இருக்கும், நைஸ் உப்பு நைஸாக இருக்கும்னு வச்சுக்கிட்டேன்.
ம்,
இது குடல் போடணுமா?
குடல் குடல் போடலாமா?
போடலாமே.
ஓகே.
அவிச்சு அலசிய குடல்.
ஆமாம், அலசி சுத்தமான குடல். என்ன?
சுத்தமான குடல்.
ஆமாம், போடுறேன் மசாலா போடுறேன் போடுறேன் போடுறேன்.
இது கையில் வச்சுக்கோங்க.
வேலை இருக்குது, வேலை இருக்குது.
நடுவில் லைட்டாக இதாக இருக்குது மாஸ்டர்.
நீங்கள்
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காற்றுல பறக்குது மாஸ்டர் மசாலாலாம்.
இஞ்சி பூண்டுனாவே உட்கார செய்யும், ஒன்று தெரிஞ்சுக்க, உட்கார செய்யும்.
உட்கார செய்யுமா?
இஞ்சி பூண்டுனாவே உட்காரும்.
ம்
அதுக்கு தான் தினையை கம்மியாக, அந்த எரியறதை கம்மியாக லெவல் பண்ணணும், மீடியமாக உட்காரும்.
ம் ம்
சரிப்பா, நான் வந்து இப்போது மட்டன் மசாலா பார்த்துக்க.
மஞ்சத்தூள்,
மட்டன் மசாலா அப்படியே கொட்டிடுங்களா?
ஆமாம், மட்டன் இரு, மட்டன் மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பரு.
ஏன் அப்படியே ஒன்று? ஆ ம் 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 ம்
ஓகேவா? பெப்பரு. ஆ, முடிஞ்சுச்சு. இது வந்து
சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா, சிக்கன் மசாலா
சிக்கன் மசாலா. ம் மாஸ்டர் இந்த ஒயிட் பெப்பர் மறந்துட்டீங்க.
அது போடுறேன் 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 போடுறேன்.
வெயிட் பண்ணுங்கப்பா, என்ன எல்லாத்துக்கும் அவசரம் போடலாமா?
இதை வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ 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 வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
அப்படியே கொட்டிடுங்க, அப்படியே கொட்டிடுங்க. ஏன் அப்புறம் ஏன்?
ரொம்ப காரம் ஓவர் ஆகிடும். லைட்டாக லைட்டாக. ஆ, போகிறோம் போகிறோம்.
ம் மற்ற அடி பிடிக்கல, அதுக்காக.
ஆமாம், லைட்டாக, ரொம்ப வேணாம்.
கரெக்டாக லெவலா மாஸ்டர்?
புதினா ஒரு கட்டு, கொத்தமல்லி ஒரு கட்டுங்களா?
ஆமாம்,
சுரண்டி விட்டுங்க மாஸ்டர் கீழே.
அது ஓகேவா?
அது கிண்ட கிண்ட கரைஞ்சிரும்.
அது கரணும் கிண்ட கிண்ட சொன்னான் பாரு கரெக்டா.
ஆ
ம் ஆ செம்மையாக இருக்குது.
இதுலேயே வெந்துருமா அந்த குடல்லாம்?
ஆமாம் ஆமாம், இதில் வெந்துடும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ருசி நல்லா இருக்குமா? டேஸ்ட்டாக இருக்கும்.
மசாலா எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து கம்மி பண்ணணும்.
ம் ம்
அது கிரேவி உக்கார உக்கார அது வெந்துடும், பக்காவாக வெந்துடும்.
ம் வெந்துடும்.
கை கழுவு.
அவ்வளோதான். மசாலா கொடுத்துட்டேன்
ஆ
ம் ம்
கம்ப்ளீட்டாக. வேக்காடு நல்லாயிருக்கும். இல்லை சிலர் பார்த்தீங்கன்னா வின்னிகீர்லாம் விடுவாங்க.
ம்
என்ன மாஸ்டர் அப்படின்னா?
வின்னிகீர் அந்த தண்ணி மாதிரி இருக்குல்ல பாட்டிலில்,
சாராயம்
வினிகர், வினிகரா?
வெந்நீர்
ஆ
வினிகரா
வெந்நீர் அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அது எதுக்கு அது கொடுக்கணும்னா வேற.
மாஸ்டர்? சில பேர் இந்த இதெல்லாம் ஊற்றுறாங்களே, சாராயெல்லாம் ஊற்றுறாங்க, நல்லா இருக்குமா?
அது எப்படி அது சாத்தியத்துக்கு ஆகுமா?
சாராயம் பேர் என்ன? Wine wine
wine wine wine ஊத்துறாங்க.
wine, Whisky
whisky பிராந்தி எல்லாம் ஊற்றுறாங்க.
அது சேர்த்தா வந்து அது சேர்த்து சாப்பிட்டா ஆயுசு கூடுன்றாங்களே
யார் சீக்கிரமாக மேலோகத்துக்கு போக வேண்டியதான்.
மேல ஊத்துக்கு.
உழைப்பாளி சாப்பிடலாம், உழைப்பாளி சாப்பிடலாம், தப்பு இல்லை.
ம்
இந்த காலத்தில் உழைக்காமல் வீட்டில் சாப்பிட்டுட்டே இருந்தால் உடம்பு தான் ஊதும்.
சும்மா ஓசியில உக்காந்துட்டு தின்னுட்டு போறது.
உழைப்பு இருந்தால் உடம்பு ஆயுள் கெட்டி, ஆயுள் கெட்டி.
ம் உழைப்பு இருந்தா
ஆ, இப்போ பாருங்க, அடி பிடிச்சின்னு சொன்னீங்க, இப்போ அடி பிடிச்சிருக்கா பாருங்க, இங்கே பாருங்க.
ம்
ஓகேவா?
Super super super.
பா கம கம கமங்கன்னு வருது மாஸ்டர் அப்படியே வாசனை.
ஓகே. ஆ
ஆப்பா நாக்கில் இச்சு ஊறுத.
பாருப்பா, செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும்.
ம்
நண்பர்களே, பாம்பு பிரியாணி வேற லெவல்ல ரெடி ஆயிடுச்சு.
வாடை எப்படி இருக்கு?
வாசனை கம கம கமன்னு அப்படியே வீசி எரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்தாண்ட ஆள் பக்கத்துலேயே போக முடியல. இங்க பாருங்க, வட்டிச்சு வச்சிருக்கோம் வட்டி பிரியாணி செம்மையா கலக்கு சாப்பிட போறோம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. வாங்க பிடிங்க, அப்படியே இருக்குங்க. வா, அப்படி பிடிங்க. ஆ பாம்பு அதான் சொல்லுவோம்.
பாம்பு பிரியாணி, ஸ்னேக் பிரியாணி
ஏ வேணாம் வேணாம்மா, நீ விட்டுருவோம்மா. ஆ இறக்கு தம்பி, வாங்க இங்க.
ஒரு காமெடி சொல்லுதாங்க
ஒரு ஒரு
வந்து அப்புறம் இறக்குவோம், இதை விட்டுடுவோம்.
ஒரு ஒரு குடி
சார். இது நிறைய பேர் பார்த்து இது தக்காளி சோறான்னு கேட்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
இல்லை ஏன் நம்ம சொல்கிறேன், தக்காளி சாதம் இப்படி தான் கிண்டுவாங்க வீட்டில், சில பேர் வீட்டில்.
அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் சொல்லக்கூடாது. தூக்குமா? ம், இருமா இருமா இருமா.
ஏய் தின்னுட்டு போடா.
தான் நல்ல சட்டியாக இருக்கணும்.
ஏச்சுங்களா பிரியாணி?
ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிருந்தா அதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
தம் ஆகிடும்.
ம் மாஸ்டரு
அப்படியே அங்கே வாமா, ஆ இங்கே இங்கே இந்த அப்படி வைமா, அப்படியே வைமா, அப்படியே வைமா. ம்
மாஸ்டர் பிரியாணி வாசனையா இருக்கு மாஸ்டர். ரொம்ப கமன் இருக்குது.
யாரும் அடிக்கல.
வாய முட்டியா?
வாடாதீங்க.
நான் இப்போ செம்மையா வாடுது.
ஆய் ஆஹா, அருமையாக இருக்குப்பா. ஹைதராபாத் பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி எல்லாமே தோத்துணும் உங்ககிட்ட.
மாஸ்டர் அது அந்த கலர்லேயே தோத்துரும் மாஸ்டர் எனக்கு தெரிஞ்சு. பாருங்க
அன்னைக்கு லைட்டாக தானே.
பச்சடி இருக்கு, சாப்பிடு.
சாப்பிட சுப்பு.
ஆஹா சார்னே செம்மையா இருக்குல்ல சார்னே.
ஆமா, அற்புதம்.
ம்
பிளேட் இருக்கா?
பிரியாணியில் அந்த குடலோட சேர்த்து அப்படியே சாப்பிடு.
தட்டு தட்டு இருக்குல்ல? குடுமா சாப்பிட்டோம்.
ஆ
நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு.
லைட்டாக
டேஸ்ட் எப்படி இருக்குங்க?
மாஸ்டருக்கே டேஸ்டா இருந்தப்பா.
டேஸ்ட் நல்லா இருக்கு.
உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க. டேஸ்ட் நல்லா இருக்கும்.
உட்காருவா அங்கே.
பாய் பிரியாணி கூட போயிடும்.
ஆஹா
அருமையாக இருக்குது. நல்லா காரம் சாரமாக நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குது. அருமையாக இருக்குது. பொல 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 பொலன்னு
சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லுங்கள்.
அதான் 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 இது மாதிரி டேஸ்ட் நான் பார்த்தே இல்லைண்ணா. அருமையாக இருக்குண்ணா பிரியாணி, சூப்பராக இருக்குண்ணா, ரொம்ப நல்லா இருக்கு.
அதான் வருது பாருங்க. அப்படி சாப்பிடாம இருந்தா கொஞ்சம்
டேஸ்ட் எப்படி நல்லா இருக்குங்களா?
நண்பர்களே பாருங்க, வயிறு எப்படி உப்பி நிக்குது பாருங்க. அந்த அளவுக்கு ஃபுல் கட்டு கட்டியாச்சு. வேற லெவல் டேஸ்ட் தான் சொல்லணும்.
மாப்பிள்ள
நான் வந்து நிறைய கடையில போய் சாப்பிட்ருக்கேன், இருந்தாலும் அதை விட பக்காவா இருந்தது சாப்பாடு. அதுவும் இந்த பார்க்கும்போதே நம்மளுக்கு சாப்பிடணும்னு ஒரு உணர்வு வரும் பாருங்க. அதுதாங்க வேற லெவலு.
ரெண்டு கட்டு கட்டிட்டாரு.
ரெண்டாவது மாஸ்டர் கம்மியா சொல்றீங்க,
நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு ரெண்டு கட்டு வச்சு இருக்கிட்டாரு.
மாஸ்டர் கம்மியா சொல்றீங்க. நான் அது மட்டும் போயிட்டே இருந்தது.
போயிட்டே இருந்ததுல அக்கா மக்கா.
அடிச்சு விட்டாரு. அந்த காரம் காரம்லாம் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு.
மாஸ்டர், உங்களை வச்சு கடை போட்டால் சூப்பராக போகும் மாஸ்டர்.
மாஸ்டர், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடை போடலாமா?
போட்டோம் போட்டோம்.
போடலாம். Okay, Safari hotel.
Safari hotel.
Safari hotel
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் அது மாதிரி பிரியாணி எங்கள் மாஸ்டர் எடுத்துகிட்டு போய் கூட்டு போய் செஞ்சீங்கன்னு வச்சுங்க, நாலுலேருந்து அவங்க வந்து மாஸ்டர் வர சொல்லிட்டே இருப்பாங்க. நாங்கள் மாஸ்டர் விட மாட்டோம், எங்கள் கூடயே தான் வச்சிருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்ணுங்க. Super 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 super.
Super super.